அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. ஒரு சில நாட்கள் பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அந்த நாளில் நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்களை கூட நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்டேருந்து எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் தாராளமாக வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் மிராக்கிள்ஸ் வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாளானது நமக்கு டிசம்பர் மாதத்தின் 12ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியும் நமக்கு இருக்குது. நம்மளுடைய கஷ்டங்கள் கடன்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு பார்க்கும்போது இந்த அஷ்டமி திதியை வந்துட்டு சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நமக்கு தேவதை நாளாகவும் இருக்குது, அதாவது பிரபஞ்ச வசிய நாளாகவும் இருக்குது. தேதியிலையும் மாதத்துலேயும் பாருங்கள் ஒரே நம்பர் ரிப்பீட்டாக வந்திருக்குது, 12 12 அப்படின்னுட்டு. அப்போது இந்த நாள் முழுவதுமே பார்த்திங்கன்னா ஒரு முழு எனர்ஜியோடவே இந்த பிரபஞ்சம் வந்து இருக்கும். இந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இந்த வருஷத்தில், அதாவது 2025வது வருஷத்தினுடைய கடைசி பிரபஞ்ச வசிய நாள்னு பார்க்கும்போது நாளைய நாளை வந்துட்டு நம்ம சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான மெத்தடு குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு முறை எழுதுனீங்கன்னாவே போதும், 12 விதமான விருப்பங்களும் நிறைவேறும்னு சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் இன்றைக்கி நைட்டுக்குள்ளார எழுதுகிற மாதிரி வந்து இருக்கும். ஒருவேளை வீடியோவை லேட்டாக தான் பார்த்தீங்க, எழுதுகிற மாதிரி சூழ்நிலை அமையலை அப்படிங்கும்போது நீங்கள் நாளை மதியம் 12 மணி 12 நிமிஷத்தில் கூட அதை வந்துட்டு எழுதலாம். நல்ல பலன் நிச்சயம். 12 விதமான விருப்பங்களும் வந்து நிறைவேறியே தீருங்க. நம்பிக்கையோடு வந்துட்டு அதை ட்ரை பண்ணுங்கள். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கை கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலினுடைய சிறப்பு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எப்போதுமே சில விசேஷமான நாட்கள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு போடுறது வழக்கம் இல்லையா? அதன்படி பார்க்கும்போது இந்த கார்த்திகை தேய்பிறை அஷ்டமி, அதுவும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை நாள், அதுவும் இல்லாமல் நமக்கு இந்த பிரபஞ்ச வசிய நாளாகவும் இருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் குளிச்சிங்கன்னா போதும். இப்போ நாளைய நாளில் ஆல்ரெடி குளித்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படிங்கும்போது இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலாவது கழுவிக்கிறது சிறப்பு. இந்த முறை உங்களை நான் தண்ணீரில் எந்த ஒரு பொருளையுமே சொல்ல போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு வந்து நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் எழுதி குளிச்சிங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம், எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் செய்யலாம். சரி, இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ அதை ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி முதல்ல இந்த நாளுக்குரிய அந்த எனர்ஜி அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த ஏஞ்சல் நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1212 அப்படிங்கிற இந்த நம்பர் தான். இதை நீங்கள் தண்ணீரில் விரலை விட்டு எழுதிக்கோங்க. அதுக்கு கீழேயே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த சிம்பலையும் வந்துட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, தேய்பிறை அஷ்டமி திதி அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்குது அப்படின்னுட்டு. அதனால் இந்த மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தை வந்துட்டு போட்டுக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். இப்போ உங்கள் கணவர் குளிக்கக்கூடிய தண்ணீர்லேயும் அவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். அவர் கேட்டு ட்ரை பண்ணார்னு ஓகே. இல்லை எனக்கு மெத்தட்லலாம் நம்பிக்கை இருக்குது, ஆனால் எனக்கு எழுதுவதற்கு சிரமமாக இருக்குது, நீ எழுதிறியான்னு கேட்டாங்கன்னா நீங்களே கூட வந்து எழுதுங்க. அவர் சும்மா குளிச்சார் அப்படின்னா கூட போதும். அடுத்ததாக இதே பதிவுலேயே உங்களுக்கு நான் கையில் இந்த டைமில் எழுத வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் எப்போவே பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்க்கும்போது ரெட் கலர் அல்லது ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. அதனால் இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நாளைக்கு மதியம் நமக்கு 12 மணி 12 நிமிஷம்னு வரும் பாருங்க. 12 நிமிஷத்துலேருந்து 13 நிமிஷம், அதாவது ஒரு நிமிஷம். அந்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் இதை உங்கள் கையில் மணிக்கட்டு பகுதியில் எழுதிக்கிறது சிறப்பு. லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு எழுதணும். பேனாவை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. ஒரு 12 மணி 10 நிமிஷம் அப்படிங்கும்போதே நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க, நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அந்த இன்டென்ஷனை உங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. எல்லாமே பண்ணிவிட்டு உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதி லெஃப்ட் ஹேண்டில் அந்த ரிஸ்ட் பகுதியில் ஒரு இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. முடிவில்லாத பணவரவு தரக்கூடிய இந்த சிம்பலை வந்துட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்குள்ளர இந்த 12 12 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. கீழே வந்து என்ன இன்டென்ஷன் செட் பண்ணீங்களோ அதை நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதலாம். பணம், வேலை, திருமணம்னு எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். இப்போ அந்த ஒரு நிமிஷம், அதாவது 12 மணி 12 நிமிஷத்துலேருந்து 12 மணி 13 நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார இந்த சிம்பலை பார்த்த மாதிரியே உங்களுடைய விருப்பம் வந்து நிறைவேறிட்ட மாதிரி இமேஜினேஷன் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். நல்ல வேலை கிடச்சிருச்சு, தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடச்சிருச்சு, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். மொத்தத்தில் அந்த ஒரு நிமிஷம், அந்த பர்ஃபெக்டான அந்த ஒரு நிமிஷத்தில் உங்கள் கையில் இந்த சிம்பல் இருக்கிறது அவசியம். அதனால் நீங்கள் பார்த்து வரைஞ்சி வச்சுக்கோங்க.
கூடவே வந்து எதுக்காக இது யூஸ் பண்ணிங்கன்னா அது நடந்துட்ட மாதிரி இமேஜினேஷன் வந்து பண்ணிக்கணும். அவ்வளவே தான் நம்ம பண்ண வேண்டியது. இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான முக்கியமான விஷயம் வந்து சொல்லியிருக்கிறேன் இல்லையா, அதனால் ரெண்டையுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டையும் பண்ணலினாலும் ஏதாவது ஒன்றாவது ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக கூட இந்த நாளும் இந்த முறையும் வந்து இருக்கும். அதனால் யாருமே மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.